நான் உன்னுடனே இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஆதியாகமம் 28:15. கடந்த காலங்களில் தேவன் நம்மை நடத்தி வந்த வழிகளையும் அவர் நம் வாழ்வில் செய்த நன்மைகளையும் யோசித்து பார்த்தால் எதிர்காலத்தில் தேவன் எப்படி நடத்துவார் என்கிற சந்தேகம் நம்மை விட்டு முற்றிலும் அகன்றுவிடும். எதிர்காலத்தை குறித்த கவலைகள், பயங்கள், துக்கங்களை தூக்கி எறிந்துவிட்டு முழு மனதுடன் கர்த்தரை துதிப்போம். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு பண்ணியிருக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். அல்லேலூயா. அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபையால் தாங்கி வழிநடத்தி வந்த தயவுக்காக உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம். நாங்கள் அநேக நாள் சோர்ந்து போய் கலங்கி நின்றதை எங்களுக்கு தயவாய் மன்னித்தருளும். நீர் எங்களை கைவிடாத தேவனாக இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி அருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.